ஏன்னா அது குடும்பம் நல்லா நடக்கணும்னா மனைவி அமையணும், கூட்டம் நல்லா நடக்கணும்னா மைக் அமையணும். புரியுதுங்களா? சில சில அதிர்ஷ்டக்கார ஆம்பளைகளுக்கு மைக்கே மனைவியாக வாச்சிரும். வீட்டில் ஒன்றும் பேசினா அது தெருவில் 9ஆக காட்டும். அது மைக்கு வேலையாக தானே அல்ல. அப்படி அனாதையாக உணர்வு வராமல் ரவிக்குமார் சார் வந்து அவ்வளோ அன்பு. ஏன்னா அது ரொம்ப முக்கியம். அதை நான் I must personally thank the administration for deputing such a noble personality to take care of me. என்னை பார்த்து கொள்வதற்காக, கவனித்து கொள்வதற்காக ஒரு நல்ல மனிதனை நியமித்ததற்காக நன்றி செலுத்த வேண்டும். அவர் முசூடாக இருந்தார்னு வைங்க, நீங்கள் அனுப்பிச்ச ஆள் பேராசிரியர் ராமச்சந்திரன் வந்து வெஸ்ட் கோஸ்ட் எக்ஸ்பிரஸில் சென்னையிலேருந்து வருவார். அவரை நீங்கள் ஈரோட்லேருந்து கூப்பிட்டு போய் பெருந்துறை ரோட்டில் இருக்கிற வர்ஷன் லாட்ஜில் தங்க வைங்க அப்படின்னு சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு அவர் நேராக ட்ரெயின் வந்துருச்சு, நான் இறங்கிட்டேன், என் மனைவியோடு இறங்கி பிளாட்ஃபார்மில் காத்திருக்கிறேன், அவரை காணோம். நான் அவர் நம்பருக்கு ஃபோன் பண்ணுறேன். ஹலோ மிஸ்டர் ரவிக்குமார், நான் ட்ரெயினில் வந்து இறங்கிட்டேன், நீங்கள் தானே என்னை வரவேற்கிறதுக்காக வர்றதா சொன்னாங்க, நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அப்படின்னா அவர், யோ இறங்குனா அமைதியாக பிளாட்ஃபார்மில் உட்காந்துருயா, வர வேண்டாமா நாங்கள்? ஆ வர்றேன் வர்றேன் இரு அப்படின்னா 75% என்னோடய எனர்ஜி போயிடும். வந்து பிளாட்ஃபார்மில் வந்து என்னைய பார்த்து, நீ தான் ராமச்சந்திரனா? சார் நான் ப்ரொஃபஸர் சார். இரு, இருந்துட்டு போ, உன்னை யார் ப்ரொஃபஸராக இருக்க வேண்டான்னு சொன்னால்? சார் ஒரு நீங்கன்னு சொல்ல வேண்டாமா? நீங்கன்னு உனக்கு உன்னை எதுக்கு சொல்லணும்? உனக்கு என்ன மாமா மச்சான் உறவா எனக்கு? அதெல்லாம் சொல்ல முடியாதியா அப்படின்னு பேசக்கூடிய ஒருத்தரை நீங்கள் டெபியூட் பண்ணியிருந்தீங்கன்னு வைங்க, அதை மாதிரி பேத்தாஸ், அதை மாதிரி அவமானம், அசிங்கம், அவலம் வேறு எதுவும் இருக்காது. ஆனால் Mister Ravikumar was such a noble personality that he was very calm, collected, cool, highly disciplined.
ரொம்ப அன்பு செலுத்தினார். நீங்கள் my dear boys and girls, நான் I would like to tell you one thing. Our business administration head of the department. நான் உங்களுக்கு ஒன்று சொல்லித்தர்றேன். அவர்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க, ரவிக்குமார் சார்கிட்ட படிக்கிற பிள்ளைங்க, don't merely learn business from him, learn life from him. வெறும் பிஸ்னஸை கற்றுக்காதீங்க, வாழ்க்கையை கற்றுக்குங்க. ஒரு மனிதனை எப்படி மதிக்க வேண்டும், ஒரு மனிதனை எப்படி உபசரிக்க வேண்டும், ஒரு மனிதனை எப்படி வரவேற்க வேண்டும். அதனால் அவருக்கு சம்பளம் கூட போகிறதில்ல. கூட்டி கொடுக்க போகிறீங்களாம்மா? நெவர் அப்படிங்கிறாங்க. இல்லை, அம்மா பதறிட்டாங்க. நான் ஏம்மா என் மேலே அவர் இவ்வளோ அன்பு செலுத்தினதுனால அவருக்கு சம்பளம் கூட்டி கொடுக்க போகிறீங்களாம்மான்னு நான் திரும்பி கேட்டோன்னா, நோ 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 அப்படி கிடையாதும்மா. எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல், அதான் மனிதம். இங்கே பாருங்க, மனிதம் அப்படிங்கிறதுக்கே பிரிச்சிங்கன்னா மனம் இதம். மனிதம் அப்படிங்கிறத பிரிச்சிங்கன்னா மனம் ப்ளஸ் இதம், மனிதம். மனசை எதமா வச்சுக்கிறது தான் மனிதம். மனசை எதமா வச்சுக்கிட எவனுக்கு தெரியலையோ அவன் மனுஷனே இல்லை. நல்ல மனுஷன் வந்து எதிர்பார்க்க மாட்டான். எதை எதிர்பார்க்க? இவர் என்னை இப்போ பாராட்டினாரே, இவ்வளோ பாராட்டினாரே பாலசுப்ரமணியம் சார், ஒரு வகையில் நாங்கள் ஒரே ஊர்க்காரங்க, உறவுக்காரங்க, அதுக்காகவா பாராட்டினார்? இல்லை சார், என்கிட்ட இருக்கிற திறமையை அவர் மதிக்கிறார். அதை ஒரு ஓப்பன் ஃபோரத்தில் அவர் சொல்லணும்னு ஆசைப்படுறார். நான் எதுக்கு சொல்லணும்னு அவர் நினைக்க எவ்வளோ நேரம் ஆகும் யோசிச்சு பாருங்கள். அதான் மனிதம். மேன் அண்ட் உமன் அப்படிங்கிறது மனிதன். அதாவது இப்படி வச்சு பாருங்களேன், ஆண்கள் பெண்கள், மனிதர்கள் மனுஷிகள், ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கா? இல்லை, ஆண்களுக்கும் இப்போ ஆணுக்கும் மனுஷனுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? இருக்குது. ஆண் வந்து உருவம், மனுஷன் வந்து மனசு, உள்ளம். உள்ளத்தில் பெரியவன் மனிதன், உருவத்தால் மட்டும் காட்சி அளிப்பவன் ஆண். அதை மாதிரி தான் பெண்ணு, உருவத்தால் மட்டும் பெண்ணு, உள்ளத்தால் மனுஷி. அப்போ ஒரு கல்விக்கூடத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா அருமை குழந்தைகளே? ஒரு கல்விக்கூடத்துடைய நோக்கம் உங்களை பட்டதாரிகளாக ஆக்குவது அல்ல, உங்களை பண்பட்ட மனிதர்களாக ஆக்குவதுதான் ஒரு கல்விக்கூடத்தினுடைய நோக்கம்.
பட்டதாரிகளாக எந்த கல்லூரிலையும் ஆக்கலாம். இவர் சொன்னார் பார்த்தீங்களா, கிரீமி லேயர். பெரிய பெரிய கல்லூரிகள்லாம் நான் போய் பேசியிருக்கிறேன், பெரிய பாஷ் இன்ஸ்டிடியூஷன்ஸ். இப்போ நான் இந்த கல்லூரிகளை வந்து நான் உங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பார்க்குறேன், ரொம்ப மாடரேட்டாக தான் இருக்குது. ஓப்பனாக சொல்லணும் இல்லை, ரொம்ப ரிச் பில்டிங்ஸ்லாம் கிடையாது. ஓகே, மோர் தென் இனஃப் அப்படி தான் இருக்குது. ஆனால் சில கல்லூரிகளில் நான் போயிருக்கிறேன், இதே ஈரோட்டில் சில கல்லூரிகளுக்கு போயிருக்கிறேன், சில பொறியியல் கல்லூரிகளில், மெட்ராஸில் சில பொறியியல் கல்லூரி போயிருக்கிறேன். ஒவ்வொரு கட்டடத்தையும் பார்த்தீங்கன்னா அப்படி பளிங்கினால இழைச்சிருப்பான். அங்கே இருக்க டொனேஷன் எல்லாம் பணம் கொட்டி கிடக்கும். மாணவ மாணவியர், இங்கே உள்ள மாணவர்களை பார்க்குறேன், மாணவிகளை பார்க்குறேன். பாலசுப்ரமணியன் சார் சொன்ன மாதிரி, I am cocksure that you don't hail from rich families. நீங்கள் பெரிய பணக்கார குடும்பங்கள்லேருந்து வரல அப்படிங்கிறது உங்கள் முகமும் உடையும் நடையும் காட்டுகிறது. நீங்கள் சாதாரணப்பட்ட குடும்பத்திலேருந்து தான் வந்திருக்கிறீங்கிறது உங்களை பார்க்குறப்ப தான் எனக்கு தெரிகிறது. ஆனால் அங்கே உள்ள மாணவர்களை பார்த்தீங்கன்னா எல்லாம் கோட் போட்டு, ஃபுல் சூட்ரு, டையெல்லாம் போட்டு, காகுல்ஸ், ஷூ மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாத சம்பளத்துக்குள்ள ஷூவாக இருக்கும். அவ்வளோ ரிச்சு ஷூ போட்டு, மார்க்கு அந்த அட்மிஷனுக்கு மார்க் எவ்வளோ வாங்கியிருப்பான்னா அவ்வளோ மார்க் வாங்கியிருப்பான். அப்போ தான் அட்மிஷனே கிடைக்கும். பணம் எக்கச்சக்கமாக கட்டணும், ஃபீஸு. அதுக்கு பேர் கேபிட்டேஷன் ஃபீஸ். பணம் கட்டணும். நீங்கள் என்ஜினியரிங் காலேஜுக்கு பணம் கட்டுறதை விடுங்க. நானும் என் மனைவியும் மெட்ராஸில் என் ரெண்டாவது பையன் இருக்கான் சார். இது நிஜமாக நடந்தது சார், மேடம், நிஜமாகவே நடந்தது. என் ரெண்டாவது பையன் பேங்க்கில் வேலை பார்க்குறான். அவனுக்கு ஒரு குட்டி பையன், ரெண்டு பையங்க இருக்காங்க. ரெண்டாவது பையன் குட்டி பையனை ப்ளே ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறதுக்காக போனோம். நானும் என் மனைவியும். அவங்க ரெண்டு பேருக்கு ஏதோ வேலை இருந்தது, அவங்க போயிட்டாங்க. நீங்கள் போய் அட்மிட் பண்ணிட்டு வந்துருங்கன்னு தாத்தாவையும் பாட்டியையும் நேர்ந்து விட்டுட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேரனை கூட்டி, அவன் சின்ன குட்டி சார், ரொம்ப குட்டி. ப்ளே ஸ்கூல்லாம் என்ன வயசு இருக்கும்? 2.5 வயசு, 2.5-3 வயசுக்குள்ளன்னு வைங்களேன். கூப்பிட்டு போகிறோம். அந்த ஸ்கூலோட பேர் என்ன தெரியுமா? Sri Sakthi Abirami international school. இது எல்லா ஸ்கூலுமே இன்டர்நேஷ்னல் குளோபல் லெவல் தான். தமிழ்நாடு ஸ்கூலே கிடையாது. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல், குளோபல் ஸ்கூல் அப்படி இப்படின்னு போட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சு அதில் 100க்கு 100% வாங்கி கொடுக்க கூடிய ஒரே பள்ளிக்கூடம் போட்டு, ஒரு சைடு பூரா மிஸ்ஸு படம்லாம் போட்டு, ஒரு சார் படம் கூட இல்லை சார்.
நான் அந்த ஃப்ளெக்ஸில் தேடி தேடி பார்த்தேன், யாராவது ஒரு வாத்தியார் படம் போட்டிருக்கான்னு. ஒரு உப்பு கூட ஒரு வாத்தியார் படம் இல்லை. ஆனால் உள்ளே போய் பார்த்தா என்னை விட அழகாக சோப்பாலாம் வாத்தியார்கள் இருக்காங்க. ஆனால் அவங்க படமெல்லாம் போடல. மிஸ்ஸு படம் மட்டும் ஒரு 5 படத்தை போட்டு, பொம்பளை பிள்ளைங்க படத்தையெல்லாம் போட்டு 100க்கு 98, 100க்கு 99. அது பெரிய பள்ளிக்கூடம், Abirami Sri Sakthi Abirami matriculation international school. நானும் என் மனைவியும் அந்த பயலை கூட்டிக்கிட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனால் பிரின்ஸிபல் மேடத்தோட வாசலில் பிரின்ஸிபல் மேடத்தோட பேர் Mrs Abirami, Abirami MA MPhil PhD. பள்ளிக்கூடமும் அபிராமி, பிரின்ஸிபாலும் அபிராமி. நானும் என் மனைவியும் அபிராமி பக்தர்கள். என்ன அப்போ நம்பிக்கையோடு உள்ளே போகிறோம். சரி, கண்டிப்பாக நமக்கு நம்ம கும்பிடுற அபிராமி தாயி நமக்கு கண்டிப்பாக நம்ம பயலுக்கு ஒரு அட்மிஷனை வாங்கி கொடுத்துருவா. ஏன்னா பள்ளிக்கூடம் பேர் அபிராமியாக இருக்குது, பிரின்ஸிபல் மேடம் பேர் அபிராமியாக இருக்குது. ஓகே, 100% அஷ்யூரன்ஸ் அப்படின்னு நம்பிக்கையாக உள்ளே போனோம். உள்ளே போனோடனே அந்த மேடம் என்னை பார்த்த உடனே, ஓ ப்ரொஃபஸர் ராமச்சந்திரன், ஓ welcome, நான் உங்கள் தீவிர ரசிகை, உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்டிருக்கேன், டிவியில் கேட்டிருக்கேன், யூடியூப்பில் பார்த்துருக்கேன், I am very happy, வாங்க உட்காருங்க. உட்காந்தாச்சு. ஏதாவது சாப்பிட்றீங்களா? இல்லை மேடம், இப்போ தான் சாப்பிட்டு வந்தோம். ஏன்னா அதானே பண்பாடு, அதை கற்றுக்குங்க. ஏதாவது சாப்பிட்றீங்களா? ஆ கொண்டாட சொல்லுங்கள். பிஸ்கெட் கொண்டு, கேக்கு இல்லையா? அது பிச்சைக்காரத்தனம். இல்லை மேடம், இப்போ தான் சாப்பிட்டோம் அப்படின்ட்டோம். உடனே அந்த மேடம் என்கிட்ட, அது இன்டர்நேஷ்னல் ஸ்கூலாக, அதனால் ஆங்கிலத்திலேயே தான் பேசுவாங்க, தமிழில் பேச மாட்டாங்க. அது பிள்ளைங்க தமிழில் பேசினா ஃபைனு. யார் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைங்க 2 பேர் தமிழில் கேம்பஸுக்குள்ளே பேசினா ஃபைன். அந்த 2 பிள்ளைகளையும் கூப்பிட்டு உங்கள் அப்பா பேர் என்னடான்னு கேட்டால் காளிமுத்துங்கிறான், உங்கள் அம்மா பேர் என்னடான்னா காத்தாயிங்கிறான். காளிமுத்துக்கும் காத்தாயிக்கும் பிறந்த பைய அவன் பேர் என்னடான்னா நாராயணங்கிறான். காளிமுத்துக்கும் காத்தாயிக்கும் பிறந்த நாராயணன் தமிழில் பேசக்கூடாது, இங்கிலீஷில் பேசணும். சார், எட்வர்டுக்கும் எலிசபெத்துக்கும் பிறந்த பையன் ராபர்ட்டு இங்கிலீஷில் பேசணுன்னா பரவாயில்ல. உடனே அந்த அம்மா கேட்டாங்க, okay professor, what can I do for you அப்படின்னாங்க. யார்? Principal. What can I do for you அப்படின்னு என் மனசுக்குள்ளே, இந்த பள்ளிக்கூடத்தை என் பேரில் எழுதி கொடுங்களேன்னு.
மனசுக்குள்ளே ஓடிச்சு, கேட்க முடியுமா? அட்மிஷன் கிடைக்காது. What can I do for you அப்படின்னா, madam this fellow is my grandson, நான் we want admission for him in the play school அப்படின்னா. ஓ ஓகே கொடுத்துடலாம், ப்ளே ஸ்கூல் தானே, நோ ப்ராப்ளம் அப்படின்னோடனே நான் என் மனைவிட்ட அப்படின்னு, குட் வெரி குட் கிடைச்சிருச்சு. அபிராமி கண்ணை திறந்துட்டா. போத் அபிராமி, கடவுள் அபிராமி, பிரின்சிபல் அபிராமி, ஓகே அப்படின்னேன். டக்குன்னு போட்டால் பாருங்க ஒரு குண்டு. அங்கே ஒரு சிவப்பு சாரி கட்டிட்டு ஒரு கிளார்க் மேடம் இருக்கிறாங்கல்ல, ஆமாம் மேடம், அவங்கள்ட்ட போய் ஒரு 4 லட்சம் ரூபா கட்டிட்டு வந்துருங்க. எவ்வளவு? 4 லட்சம் ரூபா. எதுக்கு? ப்ளே ஸ்கூலுக்கு 4 லட்ச ரூபா கட்டிட்டு வந்துருங்க, உடனே அட்மிஷன் போட்டுடலாம் அப்படின்னா. என் மனைவி வந்து ஹைலி இன்டெலிஜென்ட், ரொம்ப இன்டெலிஜென்ட்டு. அவங்க என் விழாவில் ஒரு இடி இடித்து, ஏங்க நீங்கள் அபிராமி பக்தர், பிரின்சிபல் மேடம் பேர் அபிராமின்னு போட்டிருக்கு, 4 லட்சம்லாம் நம்மளால் கட்ட முடியாது, நீங்கள் வேணால் ஒரு அபிராமி அந்தாதி பாட்டு சொல்லி பாருங்களேன், எப்படி அது ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்ப்போம் நீங்கள் வேணால் சொல்லுங்கன்னா, நான் அபிராமி பக்தர் சொன்ன உடனே எனக்கு ஓகே, அவரோட அது ஒர்க் அவுட் ஆனாலும் ஆகும் போல் இருக்குன்னு அந்த பிரின்சிபல் மேடத்தை பார்த்து கண்ணை மூடி நின்றுக்கிட்டு, ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை, அண்டமெல்லாம் பூத்தாளை, மாதுளம்பு நிறத்தாளை, புவியடங்க காத்தாளை, அங்குசபாசாங்குசமும் கரும்பும் அங்கை சேர்த்தாளை, முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே மேடம் அப்படின்னு. மேடம் டர்ன்னு ஒரு ரிங் கொடுத்தான் காலிங் பெல்ல. அட்டெண்டர் உள்ளே ஓடியாந்தான், இந்த லூசு பையில வெளியே தள்ளு. சரி சார், நான் சொல்ல வர்ற பாயிண்ட்டை புரிஞ்சுங்க. பள்ளிக்கூடத்துக்கு பேர் அபிராமி, பிரின்சிபல் மேடத்தோட பேர் அபிராமி, நான் பாடுனது அபிராமி அந்தாதி. அபிராமி அந்தாதிக்கு அட்மிஷன் கிடையாது, 4 லட்சம் ரூபாய்க்கு தான் அட்மிஷன்னு இன்னைக்கு இந்த நாட்டினுடைய நிலை இருக்கிற காலத்தில் ஏழை எளிய நெசவாளி குடும்பத்து பிள்ளைகளுக்கு கல்வி கொடுக்கணும்னு ஒருத்தர் தீர்மானம் பண்ணியிருக்கிறார். அதை தானே அவர் சொன்னார். இந்த உங்களை பார்க்குற போது யாராவது கிரீமி லேயர் இருக்கீங்களாங்க? ரிச் ஃபேமிலியிலேருந்து யாராவது இருக்கீங்களா? டெஃபினட்டாக இல்லை சார். உங்கள் ட்ரெஸ்ஸு பார்த்தாலே தெரியுது எனக்கு. நான் அவர் இருக்கிற திசை நோக்கி தொழுறேன், சுத்தானந்தம் சார் இருக்கிற திசை நோக்கி தொழுறேன். இந்த நான் பல கல்லூரிகளில் போய் பேசியிருக்கேங்க. ஆனால் இந்த கல்லூரிக்கு வர்ற போது எனக்கு ஒரு மனநிலையில் ஒரு ஒருமைப்பாடு, ஒரு சைக்கலாஜிக்கல் அஃபினிட்டி. ஏன் தெரியுமா? அவங்க சொன்ன, நான் ஒரு நெசவாளர் குடும்பத்து பிள்ளை, எங்கள் அப்பா நெசவாளர்.
இவர் உத்தியோகரத்னா சுத்தானந்தன் அவர்கள் நெசவாளர்களுடைய தலைவர், நெசவாளர் நேயர் நேசன். நெசவு தொழிலில் ஒரு டெக்னிக், நெசவு தொழிலில் ஒரு ஃபிலாசபி என்ன தெரியுமா? உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன் பாருங்க. ஏன் நெசவு தொழில் உயர்ந்ததுங்கிறதுக்காக சொல்லித்தரேன். நெசவு தொழிலில் நூல் கண்டு இருக்கும், நூலை நம்பித்தான் நெசவு. நல்லா கவனம் வைங்க. நூலை நம்பித்தான் நெசவு, நூலை நம்பித்தான் கல்வி. நூலை நம்பித்தான் நெசவு, நூலை நம்பித்தான் கல்வி. நூலை நம்பிய நெசவை நம்பிய சுத்தானந்தன் அவர்கள் நூலை கொடுத்து கல்வியை வளர்த்திருக்கிறார். அதில் என்ன தத்துவம் தெரியுது அவங்களுக்கு? அந்த நூலில் சிக்கல் விழுந்துருச்சுன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், நூல்கண்டில் சிக்கல் விழுந்துருச்சுன்னா அந்த நூல்கண்டை சிதைக்காம, நூல் இலை அருந்துராம அந்த சிக்கலை மட்டும் எடுப்பாங்க நெசவுக்காரங்க. அதாவது சிக்கல் விழுந்த நூல்கண்டை தூக்கியும் போட மாட்டாங்க, இலையை அறுத்துறவும் மாட்டாங்க. ஆனால் அந்த சிக்கலை எடுத்துருவாங்க. எப்படி எடுப்பாங்கன்னா, அந்த இலையும் அருந்துராம நூல்கண்டும் செதஞ்சிராம அந்த சிக்கலை எடுப்பாங்க. அது நெசவு தொழில் மூலமாக நம்ம கற்றுக்க வேண்டிய தத்துவம் என்ன தெரியுமா? வாழ்க்கை என்று வாழத் தொடங்கினால் உறவுகளின் மூலமாக, நண்பர்களின் மூலமாக 1000 சிக்கல்கள் வரும். ஆனால் அந்த சிக்கல்களை எடுக்கிற போது உறவும் சிதைந்து விடக்கூடாது, நட்பும் சிதைந்து விடக்கூடாது. உறவையும் பக்குவமாக வைத்துக்கொண்டு நட்பையும் பக்குவமாக வைத்துக்கொண்டு சிக்கலை மட்டும் நீக்க வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுக்கிற தொழில் தான் நெசவு தொழில். அந்த தொழிலில் ஆர்வம் உள்ளவராக இருந்தார். நானும் அந்த தொழிலை செய்த ஒருத்தருடைய மகன் என்பதனாலே எனக்கு இந்த கல்லூரியோடு ஒரு சைக்கலாஜிக்கல் அஃபினிட்டி, ஒரு மனநிலை, லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் தாங்க கல்வி. நல்லா கவனம் வைங்க. உன்னை பொறியியல் கல்லூரினா உங்களை பற்றிலாம் பாரதியாரே பாடியிருக்கிறார். இப்போ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்னு படிக்கிறீங்கல்ல, இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, எந்திரங்கள் வகுத்திடுவீரே, மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இரும்பை காய்ச்சி உருக்கிடுவீரே, எந்திரங்கள் வகுத்திடுவீரே, கரும்பை சாறு பிழிந்திடுவீரே, கடலில் மூழ்கி நன் முத்தெடுப்பீரே, மெரைன் டெக்னாலஜி, கடலில் மூழ்கி நன் முத்தெடுப்பீரே. அதில் உங்களையெல்லாம் பாராட்டி பாரதியார் எழுதினார், நீங்கள் எல்லாம் வெறும் பொறியியல் பட்டதாரிகள் அல்ல நண்பர்களே, நீங்கள் எல்லாம் பிரம்மதேவனுடைய கலைகள். பிரம்மதேவன் கலை இங்கு நீரே, பெரும் புகழ் நுமக்கே இசைக்கின்றேன் நானே அப்படின்னு உங்களை எல்லாம் பிரம்மதேவனுக்கு சமமாக வச்சு பாரதியார் பாராட்டி இருக்கிறார் பொறியியல் படிக்கிற பிள்ளைகளை. ஏன்னா நீங்கள்லாம் படைப்பாளிகள். இப்போ நான்லாம் ஆங்கில இலக்கியம் படித்தவன், தமிழ் இலக்கியம் படித்தவன். நாங்கள் படைக்கிறதுனா நூல்கள் தான். படைப்புனா புத்தகங்கள் படைக்கலாம், எழுதலாம், பேசலாம், அவ்வளோதான். உங்களை மாதிரி எந்திரங்கள் செய்ய முடியாது.
உங்களை மாதிரி எந்திரங்களை வகுக்க முடியாது. அதனால் நீங்கள் எங்களை விட உயர்ந்தவர்கள். அதனால் உங்களை பாராட்டுவதிலே எங்களுக்கு ரொம்ப பெரிய பெருமை இருக்கிறது. சாதனை செய்வது தான் மனிதன். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்ல பாருங்களேன். உலகத்திலேயே மிக வேகமாக ஓடக்கூடிய ஓட்டப்பந்தய வீரர் யார்? Usain Bolt. Correct. Usain Bolt தான் ஒலிம்பிக்கில் 100 மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் 100 மீட்டரை 9 செகண்ட் 29 செகண்டு 9.27 செகண்ட் அதில் கடக்கிறார். அதாவது 100 மீட்டர் ஓடுறதுக்கு இப்படி 9 தடவை சொடுக்கிறதுக்குள்ளே 100 மீட்டர் கிராஸ் பண்ணுறார். பெரிய சாதனை, ஒலிம்பிக் சாதனை உசைன் போல்ட். இப்போ என்னையெல்லாம், இப்போ எனக்கு 78 வயசாச்சு. இப்போ சார் பாலசுப்ரமணியன் சாரு 9 தடவை சொடுக்கிறேன், இன்னும் 100 மீட்டர் ஓடு அப்படின்னாருன்னா அவர் 9 தடவை சொடுக்குன்னா நான் எந்திரிக்கவே முடியாது முதல்ல, அப்புறமெல்லாம் ஓடுறது. அவர் 9 செகண்டில் 100 மீட்டர் ஓடிடுவார் உசைன் போல்ட். இப்போ பாருங்களேன், அது பெரிய ஒலிம்பிக் சாதனை. ஆனால் சிறுத்தை புலி இருக்குல்ல, சீட்டா, சிறுத்தை புலி 100 மீட்டரை 5.67 செகண்டில் கடந்துரும். ஹுசைன் போல்ட்டுக்கு எவ்வளோ நேரம்? 9.27. சிறுத்தை புலிக்கு எவ்வளோ நேரம்? 5.67. அப்போ ஹுசைன் போல்ட்டோட வேகம் பெருசா, சிறுத்தை புலியோட வேகம் பெருசா? சிறுத்தை புலி தான் வேகமாக ஓடுறது. ஆனால் சிறுத்தை புலி எவ்வளவு வேகமாக ஓடுனாலும் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க முடியாது, ஜெயிக்க முடியாது, சாதனை பட்டியலில் இடம் பெற முடியாது, ஒலிம்பிக் கப்பு வாங்க முடியாது.